வாங்க, இன்னைக்கு நாம நம்ம எல்லாருமே டெய்லி ஃபேஸ் பண்ற ஒரு விஷயத்த பத்தி தான் பேச போறோம், நம்பிக்கை. ஆனா இது சும்மா ஒரு தன்னம்பிக்கைய பத்தினது மட்டும் இல்ல, உண்மையான நிலையான நம்பிக்கையோட அடித்தளம் எது அப்படிங்கறத பத்தின ஒரு ஆழமான பார்வை.
சரி, இந்த ஒரு வரிய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்பிக்கையோட திறவுகோல் அத நிறைய வச்சிருக்கிறது இல்ல, அத சரியான இடத்துல வைக்கிறது தானா என்ன ஆகும்? இத நம்ம விஷயங்களை பாக்குற விதத்தையே மாத்தி போடக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஐடியா.
நம்மள நிறைய பேரு இந்த கான்ஃபிடன்ஸ மேலையும் கீழையும் போறத ஃபீல் பண்ணிருப்போம் இல்லையா? ஒரு நாள் நம்மால உலகத்தையே ஜெயிக்க முடியும்னு தோணும். ஆனா அடுத்த நாளே ஒரு சின்ன விஷயத்த கூட செய்ய முடியுமான்னு நம்ம மேலே நமக்கு சந்தேகம் வந்துரும். ஏன் இப்படி நடக்குது?
இப்படியே நம்ம மனநிலை தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கிறது நமக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நம்ம தன்னம்பிக்கையோட உண்மையான சோர்ஸ் என்ன? அது நிஜமாவே எங்கிருந்து வருது? சரி, நாம ஏன் இந்த ரோலர் கோஸ்டர்ல போயிட்டு இருக்கோம்னு புரிஞ்சுக்க ஒரு சிம்பிளான உதாரணத்தை பார்க்கலாம். இது நாம செய்யற ஒரு பொதுவான தப்ப ரொம்ப தெளிவா விளக்கும். யோசிச்சு பாருங்க, உங்க விலை மதிப்பான கல்யாண மோதிரத்தை பாத்திரம் கழுவிட்டு கிச்சன் மேடையில வச்சுட்டீங்க. அந்த ஒரு நிமிஷத்துக்கு அது அங்க சேஃபா இருக்கலாம். ஆனா அது ஈஸியா கீழே விழலாம், இல்லனா காணாம கூட போகலாம். இது நம்ம நம்பிக்கைய பத்தி ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. கண்டிப்பா இல்ல. ஆனா பாருங்க, நாம நம்மள கான்ஃபிடன்ஸ அடிக்கடி அந்த கிச்சன் மேடை மாதிரி ரொம்ப அன்ஸ்டேபிளான டேஞ்சரான விஷயங்கள் மேல தான் வைக்கிறோம். இது ஒரு ஆபத்தான விளையாட்டு.
அதாவது நம்மளோட திறமை, நம்மளோட வெற்றி, இல்லைன்னா மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்க, இது மேலெல்லாம் நம்ம நம்பிக்கையை வைக்கும்போது நாம் ஒரு நிலையே இல்லாத அஸ்திவாரத்துல நம்மளையே கட்டிக்கிறோம். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே எந்த நேரத்துல வேணும்னாலும் மாறக்கூடியது. அதுல ஒரு நம்பகத்தன்மையும் கிடையாது.
இந்த மாதிரி உலக சாதனைகள் மேல நம்பிக்கை வைக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்க தன்னம்பிக்கையோட இருக்க எல்லா காரணமும் இருந்த ஒரு வரலாற்று நபரை பத்தி பார்க்கலாம். அப்போஸ்தலர் பவுல். அவரோட கதை நமக்கு நிறைய ஆழமான விஷயங்களை கத்துக் கொடுக்கும். அப்ப இருந்த சொசைட்டியோட ஸ்டாண்டர்ட்ஸ் படி பார்த்தா பவுல் ஒரு அல்டிமேட் வின்னர். அவருக்கு ஒரு பெரிய பரம்பரை, டாப் கிளாஸ் எஜுகேஷன், எல்லாரும் மதிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் எல்லாமே இருந்துச்சு. சிம்பிளா சொல்லணும்னா அவரோட ரெஸ்யூமே ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு. அவரோட சொந்த முயற்சி, அவரோட கேரக்டர் மூலமா ஒரு மனுஷ அடையக்கூடிய உச்சகட்டத்துல அவர் இருந்தாரு. ஆனா அப்புறம் அவர் இவ்ளோ கவனமா கட்டின இந்த மொத்த அஸ்திவாரத்தையுமே நொறுக்கி போட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது அவரோட வாழ்க்கையே அடியோடு மாத்திடுச்சு. அது எப்படி நடந்துச்சுன்னு பாப்போமா? தமஸ்கு போற வழியில பவுலோட உலகம் அப்படியே தலைகீழா மாறுச்சு. அவரோட நம்பிக்கையோட அஸ்திவாரமும் மொத்தமா சரிஞ்சு விழுந்துச்சு.
பாருங்க, ஒரே நிமிஷத்துல அதிகாரத்தோட மத்தவங்கள வழி நடத்தின அந்த மனுஷன் இப்போ கண் தெரியாம அடுத்தவங்க கைய புடிச்சு நடக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாரு. தனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்ச எல்லா விஷயத்தையுமே அவர் மறுபடியும் யோசிக்க வேண்டிய கட்டாயம். இது ஒரு பெரிய மாற்றம்.
சிம்பிளா சொல்லணும்னா, இந்த ஒரு சம்பவம் அவரோட கனெக்ஷன்ஸ், திறமை, கேரக்டர்னு அவரோட அடையாளமா இருந்த எல்லாத்தையுமே தூக்கி எறிய வச்சிடுச்சு. சுருக்கமா சொன்னா, அவர் எல்லாத்தையும் இழந்துட்டாரு. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த பெரிய வீழ்ச்சி தான் உண்மையான நம்பிக்கைனா என்ன, அதை எது மேல கட்டணும்னு புரிய வைக்கிற ஒரு டேர்னிங் பாயிண்டா மாறுச்சு. இது ஒரு பவர்ஃபுல்லான பாடம். பவுல் அதுவரைக்கும் மத்தவங்க கூட தன்னை கம்பேர் பண்ணி தான் தன்னோட மதிப்பையே முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கம்பேர் பண்றதுல என்ன ஆபத்துன்னா, அது தப்பான ஸ்டாண்டர்ட்ஸ உருவாக்குது. நாம மத்தவங்கள விட பெட்டரா ஃபீல் பண்ணாலும் சரி, இல்ல மட்டமா ஃபீல் பண்ணாலும் சரி, அது ரொம்ப ஆபத்தான ஒரு விளையாட்டு. கடைசியா எப்போ அவர் தன்னை மத்த மனுஷங்க கூட கம்பேர் பண்றத நிறுத்திட்டு அவர் பார்த்த அந்த தெய்வீக ஒளியோட தன்னை ஒப்பிட்டாரோ, அப்போ அவரோட மொத்த கண்ணோட்டமுமே மாறிடுச்சு. அது ஒரு ஆழமான மனமாற்றம். இது அவரோட புது முடிவை ரொம்ப அழகா காட்டுது. ஒரு காலத்துல அவரோட வாழ்க்கையோட பெரிய லாபம்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே அவரோட புது அஸ்திவாரத்தோட ஒப்பிடும்போது இப்போ ஒண்ணுமே இல்லாத ஒரு நஷ்டமா மாறிடுச்சு. இது ஒரு பவர்ஃபுல்லான மாற்றம்.
அவர் தன்னோட பழைய ஸ்டேபிளே இல்லாத நம்பிக்கையை இழந்தது மட்டும் இல்ல, அதுக்கு பதிலா முற்றிலும் புதுசான, யாராலையும் அசைக்க முடியாத ஒரு நிலையான விஷயத்தை அவர் அடைஞ்சாரு. இது ஒரு அற்புதமான மாற்றம்.
சரி, இப்போ இந்த கதையை நம்ம விஷயத்துக்கு கொண்டு வருவோம். இது நம்ம எல்லாருக்குள்ளேயும் கடைசியா ஒரு கேள்வியை எழுப்புது. நம்மளோட நம்பிக்கைய நம்ம எது மேல கட்டுறோம்? ஒரு உறுதியான பாறை மேலையா, இல்ல அல அடிச்சா கரைஞ்சு போற மணல் மேலையா? இது நம்ம எல்லாரும் நம்மகிட்டயே கேட்டுக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கேள்வி.